இன்றைக்கி எபிசோட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து கோபி எவ்வளோ நல்லவர் ஆகிட்டார் பார்த்தீங்களா, எவ்வளோ தன்மை ஆகிட்டார், பாவம் நல்லவர் தான், அவரை போய் எல்லாரும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, திருப்பி அவர் கூட சேர்ந்து பாக்கியா வாழ்ந்தாதான் என்ன அப்படின்னு யோசிக்க வைக்கிறதுக்காகவே எடுக்கப்பட்ட மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அவருக்கு வந்து அவர் செஞ்ச தப்பெல்லாம் பாவ மன்னிப்பு கொடுத்துறதுக்காக வந்து இன்றைக்கி ஈஸ்வரி தாம் தும் தாம்னு குதிக்க, அவ எவ்வளோ திமிரு பிடிச்சி திமிரு ஆயிடுச்சு பார்த்தியா, நாலு காசு இப்போ சேர்ந்தோடனே ரெண்டு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சோன்னே எவ்வளோ திமிரா நடந்துக்கிறா, எல்லாம் புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் வந்தானே இவ்வளோ திமிரா பேசுகிறா அப்படின்னா இவர் தெளிவாக ஒரே ஒரு கேள்வி தான் கோபி கேட்குறாரு. நீங்கள் போய் மேடையில் பேசுனீங்கல்ல, அதுக்கு அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டிங்களா, நான் இதை போய் சொல்ல போகிறேன்னு சொன்னீங்களா அப்படின்னா அவள் நல்லதுக்கு தானே நான் பண்ணேங்கிறாங்க. உங்கள்கிட்ட கேட்டாங்களா, நல்லதுக்கு பண்ண சொல்லி கேட்டாங்களா? தெல்ல தெளிவாக முடியாதுன்னு சொன்ன ஒரு விஷயத்தை போய் அங்கே எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டு இவர் உடனே என்ன பண்ணுறாரு, கோபி நான் போய் தண்ணி எடுத்து வரேன்னு போய் பார்த்தா அங்கே வந்து பாக்கியா இவரோட கிஃப்ட்டை ஓப்பனே பண்ணலன்னு தெரியுது. பார்த்தா அதில் ஒரு பாக்கியாவுக்கு லெட்டர் வச்சிருக்காரு. நான் உனக்கு கிஃப்டே கொடுத்தது இல்லை, வாழ்க்கை முழுக்க நான் உன்னை கஷ்டப்படுத்திருக்கேன், காயப்படுத்திருக்கேன், கூட இருக்கும்போது உன்னை உதாசீனப்படுத்திருக்கேன், ஆனால் நீ இந்த அளவுக்கு வளர்ந்து இவ்வளோ பெருசாகிட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு பெருமையாக இருக்குது, நான் வந்து இந்த கிஃப்ட்டை வந்து அதுக்காக தான் கொடுக்குறேன் அப்படின்லாம் வந்து இதை எழுதியிருக்காரு. ஸோ அதெல்லாம் இவரே படிக்கிறார். படித்து கண் கலங்கி நிற்கிறார். கண் கலங்கி நிற்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா அங்கே பாக்கியா எல்லாத்தையும் சரி பண்ணி எல்லாத்தையும் சாப்பிட வச்சு ராதிகாலாம் வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. நீங்கள் எப்படி அவர் கூட சேர்ந்து திருப்பி வாழ மாட்டீங்களா, அதே மாதிரி தான் நானும் பாக்கியா வந்து ராதிகாட்டெல்லாம் சொல்லி அனுப்பிட்டாங்க. இப்போ செல்வியும் பாக்கியாவும் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது வந்து பார்த்தா செல்வி வெளியே இனியாவும் இப்போ ஆகாஷும் பேசிகிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. ஆகாஷ் இனியா கிட்ட தனியாக பேசுகிறாரு, அவருங்க மூலமாக தான் அந்த வீடியோலாம் வாங்கினாங்க அப்படிங்கிறலாம் தெரிஞ்சதுக்கப்புறமா லைட்டாக இவங்களுக்கு ஒரு பயம் வந்து நமக்கு வந்து சோறு போடுற வீடு, இந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனை பண்ணாத அப்படின்னு ஆகாஷ் கிட்ட சொல்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையில இங்கே வந்து பாக்கியா கிளம்பி வீட்டுக்கு போனால் வீட்டுக்குள்ளே நுழையும் போதே பாக்கியா தடுத்து நிறுத்தி, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உன் மனசில் எவ்வளோ திமிர் இருக்கும், இப்போ அங்கே எத்தனை நாளாக பிளான் பண்ண, அங்கே அத்தனை பேர் முன்னாடி என்னை அவமானப்படுத்தணும்னு அப்படின்னு வந்து ஈஸ்வரி கேட்க டக்குன்னு பாக்கியா திரும்பி இதை நான் தான் உங்கள்கிட்ட கேட்கணும், எத்தனை நாளாக பிளான் பண்ணீங்க, எனக்கு பிடிக்கலன்னு சொன்னார்ல, எனக்கு வேணான்னு சொன்ன விஷயத்தை எதுக்கு அத்தனை பேர் முன்னாடி கேட்டீங்க அப்படின்னா உன் நல்லதுக்கு தான் சொன்னேங்கிறாங்க. என் நல்லதுக்கு கேட்க சொல்லி அவங்கள்ட்ட சொன்னேன்னா எனக்கு வேணாம் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதே விஷயத்த செழியன்ட்டையும் பாக்கியா சொல்கிறாங்க, எனக்கு விருப்பம் இல்லை, அவர் கூட திருப்பி வாழ முடியாது, திருப்பி இந்த விஷயத்தை வந்து கம்பல் பண்ணாதீங்க என்கிட்ட, வேற ஏன் நல்லதுக்குன்னு சொல்லி என் நிம்மதியை கெடுக்கிற மாதிரி வேலைகளில் செயல் ஈடுபடாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் அவங்க ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்களான்னு பார்ப்போம். இனியாவே திருந்தின மாதிரி காமிக்கிறாங்க, அதை பற்றி அவங்க கருத்து என்ன?